ஓகே டிவி நேயர்களுக்கு வணக்கம்.
myv3 தோழர்களுக்கு வணக்கம்.
அக்கா வணக்கங்க்கா. ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு இருக்கேன்க்கா.
வணக்கம். சொல்லு தம்பி.
இந்த myv3 program வந்து நம்ம பண்ண வேண்டான்ட்டு தோணுதுங்க எனக்கு.
ஆ, என்ன ப்ரோக்ராமு? எதை பற்றியுமே போட யூடியூபே வேண்டாங்கிறியா?
இந்த myv3 பற்றியே பேச வேண்டாம், myv3 பற்றி பேச வேண்டாம்னு சொல்கிறேங்க்கா.
myv3 பற்றி பேச ஏன் தம்பி?
அதில் தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வருதுங்கக்கா.
ம்.
அது உங்களை தான் பேசுகிறாங்க. அது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாமான்னு கேட்குறேங்க்கா உங்களை.
எதுக்கு தம்பி ஸ்டாப் பண்ணணும்? அவன் தான் தெரியாமல் பேசுகிறானாக்கா அவங்க வீட்லேயே ஒரு பெரியவங்க இருப்பாங்க. என்ன என்னையவே தேவையில்லாத கேட்டது நான் கமெண்ட் படித்து பார்த்தேன்.
சரிங்கக்கா.
அதாவது வந்து ஒரு புருஷன் இறந்துட்டான், அது வேறு விஷயம், அது இது இல்லை. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் பசங்க என்னை எப்படி வச்சுருக்காங்கன்னு உனக்கு நல்லா தெரியும் இல்லையா?
சரிங்கக்கா. ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்குறப்போ அவங்க வீட்டில் ஏதாச்சும் நடந்திருந்தாக்கா இந்த பையன் இப்படி கேட்பானா?
அதான் அவங்க.
அப்படி கேட்க மாட்டான்.
ஆ
ஆனால் அந்த பையனையும் என் மகனாக தான் நினைக்கிறேன்.
ஆ
ஆனால் இந்த மாதிரி மகனாக இந்த மாதிரி வார்த்தை ஏதாச்சும் என்ற முன்னாடி யாராச்சும் கேட்டிருந்தாங்கனாக்கா, மற்றவங்களையே கேட்டிருந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் தம்பி.
ம் சரிங்கக்கா.
அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமான ஆள். ஆனால் நான் உண்மையை சொல்லிக்கிறேன், ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத விஷயத்த ஒரு பெரியவங்களை வந்து ரொம்ப தலைக்குறவாகவும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறவங்கள அந்த அவரோட அவங்களையும் தரக்குறவாக நீ பேசுகிறது வந்து சரியில்லை, வேண்டாம், என் வாயில் உழுகாத.
ம்.
அப்புறம் கடைசியில் நீ அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நீ உண்மையை சொல்கிறேன், நான் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துரு. இனிமேல் அப்படி பேசாத. நான் வந்து நான் போட்ட காசும் எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் myv3லையும் பேசிகிட்டு இருக்கிறேன், மக்களுக்காகவும் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் நீ இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறதுக்கு உனக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கும். எதுவுமே இல்லாமல் எதுக்காக இப்படி பேசுகிற? இல்லை நான் ஏதாச்சும் சேர சொன்னேனா, இல்லை யாராச்சும் நான் வற்புறுத்தி கூப்பிட்டேன்னா, எங்களுக்கு ஒரு சூழ்நிலை, எங்களுக்கு ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இல்லை. எம்டி சாருக்கு ஒரு சூழ்நிலை வந்தப்போ எல்லாருமே மக்கள் எப்படி இருந்தாங்க? நாங்கள் எங்கள் யூடியூப்பில் நாங்கள் வீடியோ போடுறோம்ப்பா, உனக்கு முடிஞ்சால் நல்ல கமாண்டு போடு, இல்லை ஏக்கா இப்படியெல்லாம் நம்பிட்டு திரியிறேன்னு கேளு, நான் வெளில சொல்லல. நான் எத்தனையோ பேர் என்னைய myv3 மண்டலம் நல்லா கேட்டாங்க, அதையும் கூட நான் பெருசாக எடுத்துக்கல. அதுக்காக நீ இவ்வளோ பெரிய வார்த்தை கேட்கலாமா தம்பி? மனசாட்சியோடு சொல்லு. உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தர் இருந்தாக்கா அப்புறம் என்னை எப்போ பார்த்தாலும் ஜெயிலில் போட்டுருவாங்க, ஜெயிலில் போட்டுருவாங்க. உனக்கு ஜெயிலை பற்றி என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? என்னை எதுக்கு நான் ஜெயிலில் போடுறாங்க சொல்லு பார்க்கலாம். நான் யாராச்சும் ஏமாற்றிட்டேனா? இல்லை என்னமோ போட்டிருந்தீங்கப்பா, பயங்கரமான பொய் பேசுகிறவா. யாருக்கிட்ட நான் பொய் பேசிட்டேன்? யாருக்கிட்ட நான் பிடுங்கி தின்னுட்டேன்? யாருக்கிட்ட நான் போய் பொய் பேசிட்டு 5 குடு 10 குடுன்னு யாருக்கிட்ட நான் போய் கேட்டேன்?
தேவையில்லாத விஷயமெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன். நீ கடைசியில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை டக்குன்னு மாட்டிட்டேன்னு வையி, பெரியவங்க மனசு நோகடிச்சினாக்கா நீ நல்லாவும் இருக்க, கடவுள் உன்னை சும்மாவே விடாது. அதையும் நான் சொல்லிக்கிறேன். நான் கும்பிடுற தெய்வம் உன்னை சும்மா விடாது. நீ மற்றவங்களையும் சேர்த்து வச்சு பேசுனது எனக்கு ரொம்ப வகுத்தறிச்சலாக இருக்குது. சரி, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க, ஏன் பெரியவங்களை இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு உன் பொண்டாட்டி சேர்த்து பேசுவேன்னு கேட்குற, இது நியாயமா சொல்லு பார்க்கலாம். நல்ல வகுத்துல பிறந்த பிள்ளையா நீ? எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. போய் உங்கள் அம்மாவை கேளு. இந்த வார்த்தையை நீ வர வச்சதே நீ தான். நான் எப்பவுமே தவறாக பேசுகிற ஆளே கிடையாது. இந்த வார்த்தையை நீ வர வச்சுட்ட, என்னை கேட்காத வார்த்தையை நீ கேட்டுட்ட, புரியுதா? நீ எல்லாத்து மாதிரி என்னை நினச்ச கஷ்டம் வந்து எனக்கு எது இல்லைங்கிற கஷ்டம் இல்லை, ஆனால் என் மனவேதனை இருக்குல்ல, அந்த வேதனையை வந்து நீ பல மடங்கு நீ பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். வேண்டாம் தம்பி, இந்த மாதிரி நீ பேசாத. பல மடங்கு பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துரு. மறுபடியும் நீ என்ற கால் அடிக்க நீ வர வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக அந்த ஆத்தா கொண்டு வந்து விட்டுருவா. நீ ஞாபகம் வச்சுக்கோ. நீ எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிற மாதிரி நீ தயவுசெய்து என்கிட்ட பேசிடாத. என்ன, நான் யாருக்கிட்டையும் ஏமாற்ற மாட்டேன், பொய் பேச மாட்டேன். என்ன எந்த ஒரு எக்காரணத்தை கொண்டு கொடுத்த காசையும் கூட நான் கேட்காத ஆள். நீ என்னையவே என்ன செய்தின்னு கேட்குற. அது இவ்வளோ பெரிய வார்த்தை பேசுறதுக்கு உனக்கு எப்படி தம்பி மனசு வந்துச்சு? வேண்டாம் தம்பி, என்ற வாயில் விழுந்துடாத. தயவு செய்து இதோடு நிறுத்திட்டீனாக்கா உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இல்லைனாக்கா நீ என்ன கதி ஆகிறேன்னு சொல்லி சத்தியமாக சொல்கிற, எண்ணி வச்சுக்க 3 மாதம் நீ என் காலில் வந்து உழுகலைனாக்கா நான் எங்கள் அப்பனுக்கே பிறக்கல. நீ வேணா பாரு.